இறை தேவ கானங்கள் ஒலிக்கும் அருள் திருப்பள்ளி எழுச்சி நிலையது விளங்கி நிற்கும் அதிகாலை வேலைதனில் அற்புத இறையாவும் குடிகொண்டு உறை விடங்கொண்டு அமர்ந்து அரசாளும் பிரபஞ்சமதை ஆளும் நிலையதை வழங்கி அமர் நிலை கொண்டு உச்ச நிலையில் தன்னாற்றல் தனை பரவவிடும் பிரபஞ்ச மகாசபைதனில் ஏற்றமிகு அச்சபை ஆசானுக்கு அவ்வை நல் நித்திய நாளிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உயர்சபை இதுவென்று உன்னத ஞான சபை இதுவென்று ஏற்று நின்று சித்தனை அருள் மாலையாய் சூடி நிற்கும் அற்புத அகத்தியன் சீடர்களுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அகத்தியம் என்னும் ஒற்றை நிலையது பல்வேறு கணநிலையாய் பிரிந்து பிரபஞ்சத்தை ஆள்கின்ற தன்மை கொண்டு தடங்கள் பதிக்கின்ற அற்புத நிலையது அந்நிலையது பரவி நிற்கும் கிளை சபைகளின் ஆற்றலது மிளிர்ந்தோங்குகின்ற அற்புத அருள்வேல் பகிர்வு விழாதனை நோக்கிய நற்பயணம் மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகா சபைக்கு நல்லாசிகளை அவ்வை வழங்கி உயர் இறையாற்றல் குடிகொள்ளும் சரீரமது சிவசரீரமாய் தாங்கி நிற்பது சித்தனது சரீரம் என்று ஏற்று நிற்கும் சீடர்களே, அவ்வையும் அருள் மாலை சிவமகா வாலை சித்த மாலைதனை சூடி நிற்கின்றோம் என்றுரைத்து நல் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். இறைகணங்கள் மாலையிட்டிருக்கின்றன. இதுகாரும் தேவகணங்கள் சித்தகணங்கள் அணிந்திருந்த அத்தகைய மாலையது உச்ச நிலை கொண்ட சிறப்பு பெறுகின்ற நிலை போல் அருள்மகா சிவசித்த மாலைதனை சிவமகா வாலை சித்த பிரபஞ்ச மகா மாலைதனை சூடி நிற்கின்றார்கள் என்றுரைக்கின்றோம் அவ்வை. அச்சூடப்படுகின்ற மாலைதனிலிருந்து வருகின்ற பேராற்றலே வேல் பகிர்வு விழாவிலிருந்து வினை அகற்றுகின்ற அற்புதமான ஆற்றல் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி அருள்வேலுக்குரிய நிலையது உயர்ந்து நிற்கையில் ஆற்றல் நிலையது உயர்ந்து நிற்கையில் யாவரும் அவரவர் இல்லங்களில் வேலினுடைய போற்றிகளை, சிவமகா வாலை சித்த போற்றிகளை, அகத்திய நாமங்களை உச்சரிக்க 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 எழுந்து நிற்கும் பேராற்றல் வினையகற்றும் அருளாற்றல் என்றுரைத்து அவ்வை நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அருள் சுபநிகழ்வாய் சித்தனே.